இந்த உலகம் எல்லாருக்குமானது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களோட எளிய மக்களினுடைய வலியையும் வாழ்வையும் படம் பிடித்து காட்டிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் படத்தோட இயக்குனர் director rohanth அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
இது ஒரு நெகிழ்ச்சியான தருணம். எப்படி குபேந்திரன் குடும்பத்துக்கு இது ஒரு நெகிழ்ச்சியான தருணமோ அப்படியே எனக்கும். எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டரோட ஸ்கிரிப்டும் ஸ்டார்ட் ஆகிற இடம் வந்து ஏதாவது ஒரு டீ கடையில் ஆரம்பிக்கும். அப்படி தான் இந்த ஸ்கிரிப்டும் குபேந்திரன் என்கிட்ட ஒரு டீ கடையில் ஆரம்பித்து சொன்னார். அப்போது ரொம்ப சின்னதாக ஒரு ட்ராவல் ஸ்கிரிப்டு, இதை வந்து ஐஃபோனில் ஷூட் பண்ணணும், எப்படியாவது ஐஃபோன் வாங்கணும், ஷூட் பண்ணி முடித்து அது ஒரு 40 மினிட்ஸ் இந்த படம் வந்தால் ஏதாவது ஓடிடி பிளாட்ஃபார்மில் கொடுத்து ஒரு டைரக்டராக வெளியே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியான தருணத்தில் இப்படி ஒரு ஸ்கிரிப்டை அவர் ஸ்டார்ட் பண்ணார். அப்போ நானும் ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போது சொன்னேன், திருவண்ணாமலையில் பவா செல்லத்துறையோட 10,000-ல் நான் போய் தங்கி பண்ணுவேன், வேணா கூட வாங்க அப்படின்னேன். ஸோ ரெண்டு பேரும் போனோம். அவர் ஸ்கிரிப்ட் அங்கே தான் கம்ப்ளீட் பண்ணார். அந்த வகையில் பவாக்கு இந்த இடத்துல ஒரு நன்றி சொல்லணும் நானும் குபேந்திரனும். அதன் பிறகு இது ஒரு ஐஃபோனில் எடுக்கணும் அப்படின்னு ஆரம்பித்த இந்த படம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நகர்ந்துக்கிட்டே வந்து ரொம்ப ஒரு ப்ராசஸ் போய்கிட்டே இருந்தது. நடக்குமா நடக்காதா, வேறு என்ன ஆகும், படம் போகலாமா, வேறு கம்பெனியா என்னன்னு இப்படி கடந்து போய்கிட்டே இருந்தார். ரொம்ப முக்கியமான தருணம் வந்து அவர் வந்து ஜாஃபர் சாரை மீட் பண்ண தருணம். ஐஃபோனில் எடுக்கலான்னு ஆரம்பித்த இந்த படம் ஜாஃபர் சாரை மீட் பண்ண பிறகு ஒரே நேரத்தில் தமிழ்லையும் தெலுங்குலையும் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுதான் இதோட சிறப்பு. ஒரு தொடங்கணும், தொடங்கினதை ஒட்டி அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்புன்னு போகிற பொழுது அது ஒரு சிறப்பான ஒரு இடத்த வந்து அடையுங்கிறதுக்கு இதை நான் கண்கூட பார்க்குற ஒரு உதாரணம். அந்த வகையில் இந்த மேடையை வந்து ஜாஃபர் சார் குபேந்திரன் மேடையாக்கியிருக்கார். நான் குபேந்திரன் மேடையில் நிற்கிறேன். வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக ஆனந்தி, துஷி ரெண்டு பேரை பற்றி, ஏன்னா இந்த இடத்துல தான் இப்படி தான் ஆரம்பிச்சதுங்கிற பொழுது யார் ஹீரோயின் தெரியாது, யார் ஹீரோன்னு தெரியாது. சப்ஜெக்ட் மேலே ட்ராவல் பண்ணி ஜாஃபர் சார் கூட வந்து மேக்ஸிமம் அதில் குபேந்திரனோட சாய்ஸ் விட்டு அப்படியே சுற்றி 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 வந்து ஒரு இடத்துல ஆனந்திக்கு வந்து நிற்கிது. அப்போது வழக்கம் போல் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் இல்லையா, அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஆனந்தி கேரி ஆகுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இடத்துல குபேந்திரன் தடுமாறி நிற்கிறாரு. நான் கூட சொன்னேன், ஒரு ப்ராஜெக்ட் எப்படி அமையுது, அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். ஒன்று, நீங்கள் ஆனந்தியை கன்வின்ஸ் பண்ணணும், இல்லை ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணணும். ஆனால் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஆனந்தி ரொம்ப முக்கியம், மிஸ் பண்ணிடாதீங்கன்னு.
ஆனால் அந்த பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கிற பொழுதே ஆனந்தி வந்து ப்ரொடியூசரோட இணக்கமாயிட்டாங்க. ஸோ இப்படி தான் ஆனந்தி நடந்த. அப்புறம் துசி அடுத்த ஹீரோ இன்னொருத்தர் வந்து கமிட் ஆகி ஆல்ரெடி ஷூட்டிங் டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் ஆகி போகிற பொழுது அவரால் நடிக்க முடியாமல் போய் துசி வந்தார். அநேகமாக குபேந்திரனோட நான் வந்து இந்த படத்தில் ட்ராவல் பண்ணதில் வந்து துசியை மட்டும்தான் நான் நேரில் போய் பார்த்தது. அவ்வளோ ஒரு போராட்டத்தோடு இருந்தார். ஹீரோயின் ஃபிக்ஸு, ஹீரோ யாருன்னு தெரியல, டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவருக்கு சார் கொஞ்சம் கூட வாங்க நான் பார்க்க போகிறேன் அப்படின்னார். இப்போ போனால் அப்போ தான் துசியை ஜேபி சாரோட மீட் பண்ணோம். அவர் எங்கே ரொம்ப ட்ராவல்லாம் அலைஞ்சி கண்ணெல்லாம் அப்படியே பிளாக் அடித்து போய் ஒரு மாதிரி அப்படி இருந்தார். அப்போ நான் துசிகிட்ட சொன்னேன், இந்த படம் பூரா ட்ராவல் மேக்ஸிமம் உங்களுக்கு செஸ்ட்டில் தான் இருக்கும் கேமரா, கொஞ்சம் ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் இது பண்ணுங்க. அது மாதிரி ரெண்டு பேரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா, ஆனந்தியோட ஆக்டிங் பற்றி யாருன்னு நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸிமம் ஷூட் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தாவும் நானும் உட்காந்து ரசஸ் பார்க்குற பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளோ திருத்தமாக இருக்கும் அவங்களோட ஆக்டிங், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அவங்களோடது. துசி வந்து ஒரு கையை பிடிச்சி இழுத்த மாதிரி பிகினிங்கில் ரொம்ப இதாக இருந்துச்சு. என்னடா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. அவர் பிரமாதமான வண்டி ஓட்டுவார், கார் டிரைவிங் பண்ணுவார். அவரை கொண்டு லோரோட காருக்குள்ளே அதில் காரை கட்டி சும்மா பொம்மை மாதிரி உட்கார வச்சதுக்கு பிறகு அவரோட பர்ஃபார்மன்ஸ் அந்த ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் 5 நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜானவாச காரில் மாப்பிள்ளையை உட்காத்தி வச்ச மாதிரி தான் இருந்தது. அதன் பிறகு அந்த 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 போர்ஷன் முடிச்சுட்டு அதன் பிறகு அவர் கையில் காரை கொடுத்த பிறகு ரொம்ப பிரமாதமாக அந்த ஒரு ஆக்டிங்கில் இருக்க அந்த இயல்பு தன்மை இருக்கு இல்லையா, இயல்பாக இருக்கிறது, அது வந்து எனக்கு வந்து ஒரு ஆக்டிங்கை நான் அப்சர்வ் பண்ணி பார்க்குறதுல ஒரு ஆக்டரோட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்குற பொழுது இயல்பாக ஒரு நடிகருக்கு என்ன நடிப்பு திறமை இருக்குது, எங்கே அது ஸ்ட்ரக் ஆகுது அப்படிங்கிறத அந்த இடத்துல என்னால் உணர முடிஞ்சுது. அப்புறம் துசி பிரமாதமாக பண்ணியிருந்தார் இந்த இதில். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது நிச்சயமாக துசி வந்து அடுத்த ரவுண்டு நிச்சயமாக. ஆனந்தி நிச்சயமாக அவங்க வேறு லெவல் போயிட்டாங்க. நான் என்ன ஆசைப்படுறேன்னா, ஆனந்தி இதுக்கு மேலே ஒரு ஹீரோயின் சப்ஜெக்ட்ஸ் ஆழமாக இருக்கிறத எடுத்து அடுத்த லேடி சூப்பர் ஸ்டார். அதனால் அந்த வகையில் இது ரொம்ப நிறைவாக இருக்கும். அப்புறம் இதோட மியூசிக் தீசன் எனக்கு அறிமுகம் கிடையாது.
குபேந்திரன் தான் சொன்னார், தீசன் இந்த மாதிரி கிடா படத்தோட மியூசிக் டைரக்டர் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணார். அநேகமாக ரெண்டு தடவை பார்த்து சிரிச்சிருப்போம், அவ்வளோதான். மற்றபடி அவரோட டியூன் வரும், பேசுவோம். நான் எதுவுமே டீசெண்டாக நான் கம்யூனிகேட் பண்ணதே கிடையாது. முதல் சாங் ஆனமுட்டை இதுலேருந்து ஆரம்பித்து அப்புறம் எல்லா சாங்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு டியூன் ரெண்டு டியூன் இல்லையா மேக்ஸிமம், அதுக்கு மேலே அவ்வளோதான். அதுக்குள்ளேயே வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு வந்து ஒரு நான் கிடா ஒரு பண்ணியிருந்தா கூட கிடாவில் நான் எதுவும் மியூசிக் பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. இதுக்கு பண்ணது தான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. இது ஒரு ஆடியோ லான்ச் அப்படிங்கிறதுனால இன்னொரு விஷயம் சொல்லலாம். கபிலன் இருந்தால் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நான் பேசியிருப்பேன் அந்த இதில். என்னென்னா, இந்த என்னை விட்டு ஏன் தாய் போனேன் அந்த லிரிக் டியூன் வாங்கின பிறகு எழுதுறதுக்கு குபேந்திரன் கபிலனோட போயிருக்கிறாரு. நான் ஆஃபீஸில் இருந்தேன். அப்போ திடீர்னு குபேந்திரன் ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி கபிலன் எழுதியிருக்காரு, நான் படித்து காமிக்கிறேன், நீங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கன்னார். அவர் படித்து காமிச்சார், சிறப்பாக இருந்தது. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் வேணான்னு நினைக்கிறேன், அது நீங்கள் சொல்லிவிடுங்க அப்படின்னு குபேந்திரன்ட்ட சொன்னேன். குபேந்திரன் நேராக கபிலன்ட்ட ஃபோனை கொடுத்துட்டார். கபிலன் வந்து நான் இதுக்கு தான் ஒரு பாட்டுக்கு எத்தனை டேரக்டரியா பேசுவீங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட ஆரம்பித்தார். அப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன். அவர் இருந்தால் அது என்ன வார்த்தை என்ன டீட்டெயில் நான் சொல்லியிருப்பேன், இல்லை வேணாம். அது அப்படியே பேசிக்கிட்டே இருந்ததில் டக்குன்னு ஒரு வார்த்தை, அவங்க வீட்டில், நான் ஆஃபீஸில் இருக்கேன், அவங்க வீட்டில் இருக்கேன். சரி, ஒரு மஞ்சள் கயிறாலே போதுமா அப்படின்னாரு. அப்படின்னு சொன்னதான் குபேந்திரன் சென்ற சொன்னார். உடனே குபேந்திரன் செஞ்ச சைகை இருக்கு இல்லையா, அவர் சொன்னது, கபிலன் காலில் சாஸ்தாங்கமாக விழுந்துட்டார். இதுதான் என்னோட பாட்டு அப்படின்னு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அவருக்கு அந்த ஒரு இடம் உள்ளுக்குள்ளே ஒன்று இருக்கு இல்லையா, அதை ஐடென்டி பண்ணி வெளியே வர்ற வர வந்து ஒரு குபேந்திரன் அப்படியே அதுக்கான ஸ்ட்ரகிள் போய்கிட்டே இருக்கும். அந்த அந்த வகையில் அது ரொம்ப முக்கியமான ஒர்க்கு, மைன்யூட்டாக பார்த்து பார்த்து பண்ணுறதுல தாண்டி அப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பாராட்டுக்குரியவர்கள். நேராக இந்த படத்துக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். படத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப பயங்கரமானது பெரும்பான்மை. பெரும்பான்மை தான் ரொம்ப பயங்கரமானது இந்தியாவில். ஒரு பெரும்பான்மை பாராளுமன்றத்தில் கூச்சப்படாமல் பொய் பேச வைக்கிறது மாண்புமிகுல. ஒரு பெரும்பான்மை தன் சமூகத்துக்காக தட்டில் காசு போட சொல்லுது. ஒரு பெரும்பான்மை சிசிடிவி கேமராவை பார்த்து கொண்டே வாக்குச்சீட்டுகளை திருத்துகிறது. இந்த வன்முறை பெரும்பான்மைக்கு சற்றும் குறைந்ததல்ல பெரும்பான்மையான பெண்களை பற்றிய பெரும்பான்மையான ஆண்களின் மனநிலை. அதுதான் இந்த படம் ஹேண்டில் பண்ணுது. ரொம்ப முக்கியமான விஷயம், ஜஸ்ட் ஃபிகர் அப்படின்னு கை நீட்டுற ஒரு ஆணும், தனக்கு பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னே தெரியாத ஒரு பெண்ணும் சேர்ந்து காரில் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இறுதியில் ஒரு இடம் கட்டத்தில் வந்து நிற்கிறாங்க. மங்கை ஏன் அப்படி செய்தாள்? அதான் கிளைமாக்ஸ். மங்கை அப்படி என்ன செய்து விட்டாள்? அதுதான் கிளைமாக்ஸிலிருந்து நமக்குள்ள எழக்கூடிய கேள்வி. இதற்கான பதில் அவர் அவர்களின் மனநிலையின் மட்டம் அளவு. சரியா? அந்த மட்டம் என்பது சமத்துவம், சமூக நீதி, பாலின சமத்துவம், இதெல்லாம் சேரும் பொழுது அது உயரும். அந்த வகையில் இந்த படம் சமூகத்தையும் மனிதர்களையும் உயர்த்துகிற ஒரு படமாக இருக்கும். அந்த படத்தை கொடுத்த தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.